பில்லோ கொடுக்குறோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுக்குறோம், டெலிவரி நாங்களே கொடுக்குறோம், 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த மாதிரி இருக்கும். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும், நிறைய யூஸ் பண்ணலாம். இப்போ பழைய பெட் லேட்டெக்ஸ் பெட்டா மாத்திரமா சிம்பிள்.
ம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜிப் வச்சு கொடுத்துறோம் பாத்தீங்களா?
மேட் இன் தாய்லாந்து அந்த இதோட லேட்டெக்ஸோட இது வந்து.
அவ்வளவுதான். இந்த எம்போசிங்கோட அப்படியே வந்துரும் உங்களுக்கு. இந்த 2 இன்ச் லேட்டெக்ஸ் வாங்கி போடுங்க. இந்த எல்லாம் எலாஸ்டிக் கொடுத்துறேன்.
சரிங்க.
இதெல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. இதெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா 2 இன்ச் 4 இன்ச் சொல்லிட்டு எல்லாமே இருக்கு.
ம்.
இப்போ இதுல இருக்கு பாத்தீங்களா 1 2 3 வந்து போட்டு வச்சிருக்கேன். இதுல ஒரு 20 பீஸ் போட்டு வச்சேன்னா இந்த 14வது பீஸை எனக்கு போட்டு கொடுனாலும் தாராளமா வந்து அந்த கஸ்டமருக்கு 14வது பீஸை கூட எடுத்து நான் வந்து போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க. போட்டு கொடு. ப்ரோ, இந்த இடத்துல என்ன ப்ரோ ரெடி ஆயிட்டு இருக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்கு. இதுல உள்ள பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் இருக்கும்.
ஓகே.
இதே மாதிரி ஃபோம் வந்து ரெண்டு பக்கம் கொடுத்துருவோம்.
ஓகே.
நல்ல குஷனிங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங்கே நல்ல குஷனிங்காக தான் இருக்கும். இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நல்லா உள்ள போகும். இந்த ஃபோம் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் சாஃப்டா இருக்கும்.
ஓகே.
இதோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். 8 இன்ச் திக்னஸ்ல வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ பெருசாக வந்துருங்களா? ஓகேங்க.
ஆமா, இந்த மாதிரி நம்ம வந்து டாடா ஸ்டீல் 150 mm யூஸ் பண்றங்காட்டி பேசிக்காவே 8 இன்ச்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால வந்து நல்லா லைஃப் கொடுக்கும். இது வந்து 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓகே.
ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போடுறங்காட்டி ஹோட்டல்ஸ்ல யூஸ் பண்ணும்போது ஸ்மோக் பண்றாங்க அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட் வராது. அந்த ஆஷ் எல்லாம் விழுந்தாலும் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கும்.
ம். இது வந்து ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக்குங்களா அது?
ஆமாங்க, சப்போஸ் ஆஷ் விழுந்தாலும் அந்த இடத்துல டாட்டு தான் விழுகுமே தவிர ஸ்ப்ரெட் ஆகாது.
ஓகே. ஓகே.
இது மாதிரி எல்லா சைஸ்லையுமே பண்ணி கொடுக்குறோம். வந்து சிங்கிள் காட் இருக்குது, king size, queen size, customise size வேணாலும் அந்த சைஸ்லையும் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் எடுக்கிறாங்கன்னா எந்த சைஸ்ல 10 பெட் எடுத்தாலும் ஒரு பெட் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம்.
10க்கு 1 ஃப்ரீ.
10க்கு 1 ஃப்ரீ. பில்லோ கொடுக்குறோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுக்குறோம், டெலிவரி நாங்களே கொடுக்குறோம், 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹாஸ்டலுக்கு foam mattress கொடுக்குறோம்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 2.5 அடி தான், அப்படியே ஒன்றா பேக் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகேங்க.
இதில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 4 பெட் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது 3000லேருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா கூட ஒரு பில்லோ கொடுக்குறோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுக்குறோம். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஸ் இருக்கு.
ஓ.
இது என்ன கலர் கேட்குறீங்க, இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நிறைய யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் இதான் 3000ல கொடுத்துருக்கோங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? 3000 இது.
3000 ஒரு பில்லோவோட கொடுக்குறோம். டெலிவரி உங்களுக்கு ஃப்ரீ தான். 3 வருஷம் வாரண்டியோட எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை உங்க வீட்டில் பழைய பெட் இருக்கு, அந்த பழைய பெட் இப்போ தான் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி டாப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 இன்ச் லேட்டெக்ஸ் டாப்பர். மேலே பார்த்தீங்கன்னா
latex எல்லாம் வேறு ஏதாவது வாங்கிட்டாங்க, ஆனால் latex யூஸ் பண்ணலான்னு இருக்குன்னா இது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு தாராளமாக அதான் உங்க பழைய பெட்டை latex பெட்டாக மாத்திரமா சிம்பிள்.
ம்.
இந்த 2 இன்ச் latex வாங்கி போடுங்க. இந்த எலாஸ்டிக் கொடுத்துறேன்.
சரிங்க.
உங்க பழைய பெட்டு மேலே எடுத்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேம்போ கூல்ட்டு போட்டீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே. ஓகேங்க.
பேம்போல வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேம்போஸ் நிறைய வச்சிருக்கோம் நம்ம.
சரிங்க.
நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
கீழே பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கோம். பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு மேலே ஒரு ஃபோம் மட்டும் கொடுத்துருவாங்க.
சரிங்க. ம்.
ஆனால் நம்ம இந்த இடத்துல ஃப்ளாப் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்னதான் எடுத்தாலும் வராது.
ஓகே. அது செப்பரேட் பண்ணி காட்டிக்கிறோம்.
செப்பரேட் பண்ணி காமிச்சிடுறோம். அதே மாதிரி இப்போ எதுக்கு இது கொடுக்குறோம் அப்படின்னா யூஸ் பண்ண யூஸ் பண்ண இப்படி சைடில் வந்து பிதுங்கிட்டு வராது.
ஓகே. ம்.
நல்லா தொங்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடுத்தாதான் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எல்லாமே foam mattress தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டலுக்காக கொடுக்குறோம்.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Ortho mattress. இதில் பாருங்க 4 இன்ச் ஆர்த்தோ கொடுத்துருக்கேன், 2 இன்ச்சு சாஃப்ட் கொடுத்துருக்கேன், 2 இன்ச் latex கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
இதில் வந்து 4 இன்ச் ஆர்த்தோ 4 இன்ச் லேட்டக்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இது 2 இன்ச் லேட்டக்ஸை தனியாக ஹைலைட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி 4 இன்ச் லேட்டக்ஸை தனியாக ஹைலைட் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஜிப்பு வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாராளமாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
எப்படி ஜிப்பு அப்படின்னா எல்லாத்துக்குமே இப்போ ஒரு இருக்கிற டவுட் என்னன்னா,
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க நாங்கள் வந்து ஒரிஜினல் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எப்படின்னு அவங்க வந்து
அதுதான் உங்களுக்கு வீடியோ கால் வீடியோலாம் அனுப்புகிறோம்.
ம்.
வீடியோ கால் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம்.
ஓகே.
நேரில் வந்தாலும் நீங்கள் கண்ணு முன்னாடி வச்சுக்கலாம். இல்லை என்னால் வர முடியல, வீடியோ கால் வந்து பார்க்குறோம், வீடியோலாம் ட்ரஸ்டபுளாக இல்லை அப்படின்னா
வீடியோ கால்லேயே காட்டிட்டு உள்ளே என்ன இருக்குன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம்?
ஓ அப்படி கூட இருக்கலாம், கரெக்டாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜிப் வச்சு கொடுத்துறோம்.
ஓ, மேட் இன் தாய்லாந்து அந்த இதோட லேட்டெக்ஸோட இது வந்து.
பார்த்தீங்களா? அவ்வளோதான். இந்த எம்போசிங்கோட அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் 4 இன்ச் வேணும்னா 4 இன்ச்சுக்கும் அந்த ஜிப்பு வச்சு கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா 2 இன்ச் லேட்டெக்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சல்ல. இதில் வந்து 2 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
இந்த மாதிரி இருக்குது. இல்லை இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை.
மோஸ்ட்லி இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை இது வரைக்கும் ஜிப் வச்சு.
நாங்கள் இதை விட அட்வான்ஸாக என்னன்னா, உங்களுக்கு இன்னும் டவுட்டாக இருக்குன்னா நேர்லேயே வந்து உட்காருங்க.
ஆ.
10 நிமிஷம் தான். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற டவுட் என்னன்னா, இது கரெக்டான லேட்டெக்ஸ் போடுறாங்களா, இப்போ நிறைய ஸ்கேம் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, அப்படி, நீங்கள் அதெல்லாம் எதுவுமே மைண்ட் பண்ணிக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு லேட்டெக்ஸை போட்டு தைக்கிறது 10 நிமிஷம் வேலை தான்.
சரிங்க.
நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன். உங்கள் கண்ணு முன்னாடி 10 நிமிஷம் வாங்க, லேட்டெக்ஸை போட்டு அவ்வளோதான்.
ஒரு சேரை போட்டு உக்காந்துக்குங்க.
சேர் போட்டு குறைக்க டைம் இல்லை. லேட்டெக்ஸ் எடுத்து ஒட்டி தைச்ச உடனே அவங்க கிளம்பி போய்க்கலாம்.
ஓ,
நீங்களே உங்கள் கையால் உங்கள் பெட்டில் பேர் எழுதி வச்சுட்டு கூட போயிருங்க. நாங்கள் கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். இல்லை வண்டி கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நேர்லேயே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
சூப்பர் சூப்பர். சரிங்க. இங்கே என்னங்க ப்ரோ ஃபுல்லாக பார்க்குற இடமெல்லாம் லேட்டெக்ஸாக வச்சுருக்கீங்க?
ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம குவாலிட்டியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணது காரணம் என்னன்னா, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா டைப் லேட்டெக்ஸும் இருக்குது.
சரிங்க. ம். இவ்வளோ குவான்டிட்டி இருக்குங்காட்டி நம்மளால் வந்து குவாலிட்டியில்.
ஆமாம், நம்ம இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னா ரேட் அடுத்த விஷயம். இப்போ வந்து என்கிட்ட 10 பீஸ் தான் இருக்குது.
ம்.
நீங்கள் 15 பீஸ் ஆர்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 5 பீஸை வந்து நான் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும்.
ம். சரிங்க.
ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் பீஸ் இருக்குது.
ம்.
அதனால எந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இருக்காது. இந்த பக்கம் பாருங்க, இதெல்லாமே ஃபுல்லாகவே 2 இன்ச்சில் வச்சிருக்கேன்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் வச்சிருக்கேன்.
ஓ, சார்கோல் latex இதெல்லாம்.
4 இன்ச்சில் வந்து ஃபுல்லாகவே வந்து latex வச்சிருக்கேன். சார்கோல் லேட்டெக்ஸ் இதெல்லாமே இந்த மாதிரி வச்சிருக்கோம்.
சரிங்க.
இல்லை இந்த மாதிரி ஒயிட் லேட்டெக்ஸ்ல வேணாலும் உங்களுக்கு 4 இன்ச்சில் இருக்குது. இந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள வாங்க, 6 இன்ச்சில் லேட்டெக்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்கு.
சரிங்க.
இதுல பார்த்தீங்கன்னா 6 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்கு. கீழே பாருங்க, 6 இன்ச்சு கொடுங்க, 8 இன்ச்சு வச்சிருக்கேன் பாருங்க.
ஒரே பீஸா 6 இன்ச்சுங்களா? இது 8 இன்ச்சு.
ஆமா, 8 இன்ச்சு. இது வந்து 2 இன்ச்சு மேலே ஒட்டி தான் வரும். ஆனால் அங்கிருந்தே வந்துடும்.
ஓகேங்க.
நான் இது நம்ம சொன்னாதான் தெரியும். அது பிஞ்சு வருதோ அந்த மாதிரி எதுவுமே வராது.
ஆ ஆ.
8 இன்ச்சில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சில் எல்லா சைஸ்லையுமே இருக்குது. கிங்கு குயின் சொல்லிட்டு இதெல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சு 4 இன்ச்சு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு.
ம்.
இதில் என்ன அப்படின்னா இவ்வளோ பீஸ் இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒன்றும் குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண போறதில்ல.
பண்ண முடியாது.
அதனால தான் நீங்கள் தாராளமாக நேரில் வாங்கன்னு சொல்கிறேன். 100 பீஸ் கேட்டாலும் எந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸும் இல்லாமல் பண்ணி கொடுப்பேன். இப்போ நம்ம லாஜிக் பார்த்தீங்க அப்படின்னா நான் சீக்கிரம் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம் பாருங்க. ஒரு 60 பெட்டு பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் லேட்டெக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஜிப் வைக்க போகிறேன்.
சரிங்க.
60 பெட்டு ஒரே ஷார்ட்டில் வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டு அனுப்புறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் நேரில் வாங்க. அதனால தான் வந்து நான் ஜிப்பு வச்சு கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
இப்போ ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ ஸ்டாக் இருக்குங்காட்டி உங்களுக்கு வந்து ஏதோ சின்ன டேமேஜ் இருந்தால் கூட அவங்க வேறு பீஸ் போட்டு கொடுத்துருவாங்க.
ப்ரோ, அதாவது பிரச்சனையே வராதுன்னு சொல்ல, எங்கள் சைட்லேருந்து ஏதாவது டேமேஜ் இருக்கலாம், இல்லை வந்ததுக்கப்புறம் இருக்கலாம், கண்டிப்பாக அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம்.
அதனால ம்.
100ல் ஒரு பீஸ் அப்படி வரதான் செய்யும், அதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருக்காது. நம்ம சைட்லேருந்து வரது என்னன்னா கஸ்டமர் சைடில் வந்து சைஸ் மிஸ் மேட்ச் ஆயிரும், இல்லை நம்மளுக்கு ஏதாவது பண்ணும்போது 1 இன்ச்சு 2 இன்ச்சு கம்மி பண்ணிடுவாங்க.
ம்.
இந்த கம்ப்ளைண்ட் தான் வருமே தவிர குவாலிட்டியில் எதுவும் வராது. அதனால தான் வந்து நாங்கள் ஓப்பனாக ஜிப்பு வச்சு கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக வந்து கூட பார்த்துக்கலாம்.
ஓகே. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும்.
இதுக்கு எல்லாமே உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நேரில் வாங்க.
ஓகே, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் உங்களுக்கு latex தான் இருக்குது இந்த குடோன் ஃபுல்லாக.
ஆமாம், இது தனியாக வச்சிருக்கோம் ப்ரோ. இது லேட்டெக்ஸ்னே தனியாக ஒரு வேர் ஹவுஸ் வச்சிருக்கோம்.
சரிங்க
நீங்கள் கஸ்டமர்ஸ் வந்து இங்கே பார்த்துட்டு இப்போ இதில் இருக்கு பார்த்தீங்களா 1 2 3 வந்து போட்டு வச்சிருக்கேன். இதில் ஒரு 20 பீஸ் போட்டு வச்சேன்னா இந்த 14வது பீஸை எனக்கு போட்டு கொடுனாலும் தாராளமாக வந்து அந்த கஸ்டமருக்கு 14வது பீஸை கூட எடுத்துட்டு வந்து போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க, போட்டு கொடு. ஓகே, நம்பர் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது எல்லா சைஸ்க்கும் போட்டு வச்சிருக்கோம். ஆமாம், இது எங்கள் கவுண்டிங் போட்டு வச்சிருக்கோம்.
1லேருந்து 20 வரைக்கும் இருக்குங்க.
சப்போஸ் நீங்கள் வந்து எனக்கு இல்லை இதில் வந்து சீட்டு தான் வேணும்னு கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட கேட்டால் கூட நாங்கள் வந்து அந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம்.
அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நேரில் வர முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு பெட்டை வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ம். நிறைய latex கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆமாம், இங்கிருந்து நம்ம கொடுக்குறோம்.
அதுக்காக
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் வீடியோ எடுத்து காமிக்கலாம், வீடியோ கால் எல்லாம். அப்புறம் நான் எடுத்து திருப்பி போட்டுட்டு நான் வேற பெட்டு கூட கொடுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். நான் ஜிப்பு வச்சாலும் நீங்கள் நேரில் வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸ் இருக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 to 25 years warranty கொடுக்குறோம். ஒரு 6 இன்ச் latex பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் 15 வருஷம் கொடுக்குறாங்க.
ஓகே
நான் 25 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறேன். ஏ கிரேட் thailand latex தான் யூஸ் பண்ணுறோம். இங்கே நேரில் வரும்போது ஏ கிரேட் எது பி கிரேட் எதுன்னு சொல்லி நானே உங்களுக்கு கை முன்னாடி வச்சு காமிச்சிருவேன். நம்மகிட்ட ஏ கிரேட் வச்சிருக்கோம், பி கிரேட் வச்சிருக்கோம். நீங்கள் வாங்க, உங்க கண்ணு முன்னாடி எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கே வந்து லேட்டெக்ஸோட குவாலிட்டி என்னங்கிறது தெரியும்.
ஓகே, அங்கே ஒரு மிஷின் ஓடிட்டு இருக்குங்களே, அது என்ன மிஷினுங்க ப்ரோ?
இது வந்து குல்டிங் மிஷின். இப்போ வந்து நம்ம கிவ்வே போட்டிருக்கோங்க. குல்டிங் வந்து நம்ம ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்லி கிவ்வே போட்டிருக்கோம்ல, அதுக்காக தான் போடுது.
ஆமாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பேஜில் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்ப்பீங்க, அப்படியே இன்ஸ்டாவில் போய் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ன்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவங்களோட பேஜ் வரும். அதில் வந்து மந்த்லி 1 or 2 times நம்ம வந்து கிவ்அவே கொடுத்துருவோம். ஏன் ப்ரோ?
ஆமாங்க, கிவ்வே போடுறோம். இந்த மாதிரி வந்து குல்டிங் நம்மளே ஓனா ஓட்டி கொடுக்கும்போது நீங்க என்ன கலர்ல கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோம். இதுல பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கு, ஆப்போசிட்ல கிரே கலர் இருக்கு. இந்த மாதிரி வந்து ரொம்ப டார்க் கலர் வேணா எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி வந்து மிக்சடு கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம குல்டிங் வந்து உள்ள வச்சிருக்கோம்.
சரிங்க
நம்மளோட பாத்தீங்கன்னா ஒரு 25 கலர்ஸ் இருக்கு. அந்த கலர்ஸ் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒயிட்ல வந்துட்டு இந்த மாதிரி 6 இன்ச் latex நீங்க லைவா பார்க்கணும்னாலும் வந்துக்கலாம். வந்து நீங்க வந்து தாராளமா பார்த்து எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டெக்ஸ்க்காக மெயினாக அதை வச்சிருக்கோம்.
சரிங்க.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து 1000 ருபீஸ்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
குல்ட்டெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்ம?
ஒரு சிங்கிள் கார்டு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்ல இருந்து கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க,
நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேஜ் ஃபாலோ பண்ணீங்க. மந்த்லி வந்து ஒரு 20 பேருக்கு நான் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கேன், பண்ணிக்கலாம்.
கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்க ப்ரோ. ப்ரோ மேட்ரஸ் மட்டும் தான் பண்ணுறீங்கன்னு நினச்சேன், ஃபுல்லாக சோஃபாலாம் வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம் ப்ரோ, இப்போ சோஃபாவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங் காமிச்சல அதுலேருந்து பண்ணுறது.
ஆமாங்க.
இப்படி உட்காந்தாலும் நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்கார சோஃபாஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்க.
நீங்கள் ஆமாம், நல்லா ப்ரீமியமாக இருக்குது.
பார்க்கவும் லக்ஸுரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து அழுக்காயிர கூட க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்க. ம்.
நீங்கள் நேரில் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே. இந்த பில்லோலாம் வச்சு பின்னாடி.
இதெல்லாம் ஒரு ரெக்கராக குஷன்.
ம்.
இதில் ரெக்கரான் குஷன். இது நீங்கள் எவ்வளோ தான் அமுத்தினாலும் இந்த ஜப்பியாகி போகாது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க ப்ரோ.
5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 50,000 ரூபா வரும்.
3+1+1 என்ன ரேட் வருங்க இது? ஆ, 35,000 கொடுத்துடலாம்.
நம்ம 35,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் டெலிவரியோட சேர்த்து.
ஓகேங்க. எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி பண்ணிடலாம்.
5 சீட்ரு எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி பண்ணிடுவோம். 5 சீட்ரு நல்லா ப்ரீமியமாக இருக்கும்.
சரி. ம்.
இல்லை உங்கள் கலர் ஏதாவது வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவேன்.
சரிங்க.
நீங்கள் எந்த கலர் வேணுமோ அந்த கலரை செலக்ட் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க ப்ரோ.
கார்னரில் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ 7க்கு 7 7 சீட்டெல்லாம் போடுவாங்கல்ல, கார்னர் சீட்டு.
ம் ம்.
இல்லை நம்ம இப்போ செஞ்சுட்டோம் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதுவும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ என்னென்னா மேட்ரஸ் எல்லாம் காட்டிட்டேன் ப்ரோ.
இப்போ இன்னொன்று காமிச்சிடுறேன்.
ஆ.
இந்த பீன் பேக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இதுவும் பண்ணிகிட்ருக்குங்களா?
ஆமாம், இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். இது வேணாலும் நீங்கள் நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க.
நிறைய குழந்தைங்க வந்து இது கேட்குறாங்க.
ம்.
3500லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பீன் பேக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மலம்ச்சம்பட்டியில் தான் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் ஆல்மோஸ்ட் மலுமிச்சம்பட்டி சிக்னல்ல இருந்து கோயம்புத்தூர் போகிற மாதிரி லெஃப்ட் சைடில் மாருதி சர்வீஸ் சென்டர் இருக்கு.
சரிங்க.
உள்ள வந்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட் எடுத்தீங்கன்னாவே நம்ம கம்பெனி இருக்குது. வீக்லி 7 டேஸும் நம்ம கம்பெனி ஒர்க்கிங் டே தான்.
ஓகேங்க.
நீங்கள் தாராளமாக நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கலாம்.
ஓகே. இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போனீங்கன்னா எல்லா மேட்ரஸோட வீடியோஸும் இருக்கும். ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக என்னென்ன போட்டிருக்காங்க, என்னென்ன மேட்ரஸ் அவைலபிளாக இருக்குது, என்ன ரேட்டுங்கிறது முதற்கொண்டு அதில் இருக்கும். நீங்கள் போய் அதில் ஒருக்கா வந்து கோத்ரூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மேட்ரஸ் வேணும் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் தாராளமாக வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்கீங்க, நேரில் வர முடியும் அப்படின்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு டச் பண்ணி ஃபீல் பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக வாங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ப்ரோ. கண்டிப்பாக வந்து நேரில் கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸ் இருக்காது. நீங்கள் நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸை நம்பி கேஷ் ஆன் டெலிவரி இல்லாதனால கொடுக்குற காரணமே தான்.
ம்.
பொருளை பார்த்துக்கிட்டு காசு கொடுங்க.
ஓகே, வீட்டுக்கே வந்துடுவாங்க. கேஷ் ஆன் டெலிவரியிலே நீங்கள் வாங்கிக்கலாம். சின்னதாக ஒரு அட்வான்ஸ் கொடுத்தா நம்ம வீட்டுக்கு அனுப்பி விட்றலாம்.
ஆமாம் பிரதர், ஆமாங்க. நீங்கள் லோக்கல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொன்னாவே போதும், வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஓகே, ஓகேங்க ப்ரோ.